ஸோ நாட்டுக்கோழியில் கிரேவி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி குழம்பு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம ஆட் பண்ண மசால் இப்போ வந்து நம்ம கோழி வந்து நாட்டுக்கோழியை உள்ளே கொட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கறி நல்லா வணங்கிறதுக்காக குக், அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு சவுண்ட் வரணும்.
குக்கர் கீழே விழுந்துற போது.
எத்தனை சவுண்ட் வரணும்? ஸோ நாட்டுக்கோழியில் கிரேவி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கிராமத்து ஸ்டைலில் நாட்டுக்கோழி கிரேவி குழம்பு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான். மசாலா ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப போடாமல் சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு நம்ம சிங்கப்பெண் கார்த்திகா சொல்லி கொடுப்பாங்க.
ஏங்க இப்பெல்லாம் பேச ஒழுங்கா நார்மலா பேசுங்க.
நார்மல் தாண்டி. அடுத்து வந்து பூண்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாட்டுக்கோழி இது ஒரு முக்கால் கிலோ அந்த ரேஞ்சு. பூண்டு முக்கால் கிலோ கறிக்கு பூண்டு அதெல்லாம் இதில் நல்லா தான் இருக்குது.
இருங்க.
இஞ்சி காட்டு கையில். ஆ ஸோ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி இந்த அளவுக்கு, பூண்டு, அப்புறம் வந்து தேங்காய். ஸோ அப்படியே வீடியோ பாருங்கள். அடுத்து நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு காட்டலாம். ஸோ நம்ம வந்து இப்போ மசால் அதுக்கு உண்டானது அரைக்க போகிறோம். தேங்காய், அதோடு வந்து மிளகு. ஸோ நம்ம வந்து இந்த குழம்பு பார்த்திங்கன்னா மிளகு நிறையா போடுறதுனால நம்ம ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல அந்த மாதிரி நல்லா கிரேவி வந்து நல்லா ப்ரௌனிஷாக இருக்கும். மிளகுடி வந்து யூஸ் பண்ண மாட்டோம், மிளகுடி கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். ம மிளகு அதாவது மிக்சியில் போட்டு அரைக்கும் போதே தேங்காயோட மிளகு சேர்த்திக்கணும். இது வந்து நானும் கேள்விப்படாதது, புதுசாக இருக்குது. இது என்னது?
சோம்பு
சோம்பு வந்து ரெண்டு ஸ்பூன், மூணு ஸ்பூன், இன்னொரு ஸ்பூனா. அடுத்து ஜீரகம் டூ ஸ்பூன்ஸ், ஒன்றரை ஸ்பூன்.
ஜீரகம் ஒன்று,
அதாவது இந்த அளவு கறிக்கு, கால் கிலோ கறிக்கு. நெக்ஸ்ட்டு சொல்லிடி பாபு.
லவங்கம்.
லவங்கம் ஒரு மூணு, மூணு நாலாக போட்டுக்கலாம். பட்டை, பட்டை அது வந்து இவ்வளோ பெரிய பீஸ்
அப்புறம் இது வந்து தாளிக்க எடுத்து வச்சிடறேன். தாளிக்க எடுத்து
போதுமா?
இருங்க, ரெண்டு தாளிக்க
அரைக்கிறதுக்கு இது மட்டும் தானே.
இருங்க.
நெக்ஸ்ட்டு கடலையா?
ம்
கடலை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வாங்க.
ம்
வேற என்ன?
கறி மசாலா.
கறி மசாலா போடுவியா? இந்த மசாலா வந்து சக்தி இந்த மொளகாடி அந்த கம்பெனியோட கறி மசாலா தூள் இதையும் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். ஸோ இஞ்சி பூண்டை வந்து நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிட்டோம். அதே போல் முன்ன முன்ன காட்டின அந்த மசாலையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்ருக்கோம். ஸோ நம்ம வந்து முன்ன காட்டினது வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். வைக்கும் போது சவுண்ட் வரணும், ரொம்பன்னு சவுண்ட் வரணும். பாதி உஷா ஆயில், சேலத்திலோட ஃபேமஸ் உஷா ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கட் பண்ணு.
இருக்குது.
எங்க அம்மா, எங்க
ஆயில் நல்லா எப்படி இருக்குது பாருங்க, ஒயிட்டாக.
எங்கம்மா?
லவங்கமா?
ம் இல்லை, லவங்கம் மட்டும்.
லவங்கம், பட்டை. பட்டையை போடல.
ம் இது ரெண்டு பொரியட்டும்.
ஏன் பட்டையை நல்லா சின்னதாக உடச்சி போட்டால் என்ன?
ஐயோ.
நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஆல்ரெடி இந்த லவங்கம் பட்டையை போட்டுட்டோம். இப்போ அதோட வந்து வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டோம். அதோட உப்பு, கல்லுப்பு, தூளுப்பு கிடையாது, கல்லுப்பு.
வெங்காயம் வதங்கணும்.
நல்லா வதங்கணும் வெங்காயம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் கறி மசால் தூள். கறி மசால் தூள் தானே? அடுத்து கரம் மசாலாவா?
பெப்பர்.
சரி, பெப்பர். சொல்லுடி, நல்லா கிச்சன் பக்கமே வந்ததில்லை இப்போ.
சரி சரி சரி, அதான்.
இது என்னது, இஞ்சி பூண்டு பேஸ்டா?
ம்
ஸோ இப்போ வந்து நல்லா இதை வணங்கினதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து நாட்டுக்கோழியை உள்ளே கொட்டணும். ஸோ கறி வந்து நல்லா வணங்கிறதுக்காக நாட்டுக்கோழியை கொட்டுறோம். கம்மியாக ஊற்றுறியா?
கம்மியாக இருக்க மாதிரி.
இல்லை, நல்லா தான் இருக்குது வாசனை. மஞ்சத்தூள்லாம் போடல. இப்போ வந்து நம்ம கோழியை வந்து நாட்டுக்கோழியை உள்ளே கொட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து கறி நல்லா வணங்கிறதுக்காக குக் எப்படி மெதுவாக தான் பண்ணுறேன்.
குக்கர் கீழே விழுந்துற போது பிடிச்சிட்டு பண்ணணும்.
ஸோ குக்கர் வந்து ஒரு கையில் பிடிச்சி பண்ணணும். நாம் வந்து ஒரே கையில் பண்ணோம்னா கறி வந்து குக்கரோட அப்படியே கமந்து கீழே விழுந்துரும். ஸோ வந்து வாசம் வந்து இந்த கறி நல்லா வணங்கினதுக்கப்புறம் அடுத்து இந்த அந்த செலவு நம்ம ஆட்டினதை வந்து ஊற்றிட்டு தண்ணி அதுக்கப்புறம் ஆட் பண்ணி குக்கரில் வந்து சவுண்ட் விடணும். அதெல்லாம் ஒவ்வொன்றா காட்டுறேன், வீடியோ கண்டிப்பாக பாருங்கள். ஆ நல்லா வாசமாக இருக்குது. ஆ வாசம். கறி வந்து இப்போ தான் வணங்கிட்டு இருக்கு. இதுலேயே நல்லா டேஸ்ட் நல்லாவே தெரியுது கறியோட வாசம். நம்ம இன்னும் மசாலா எடுத்து ஆட் பண்ணணும். இந்த தேங்காய் தேங்காய் மசாலா, செலவு மசாலா, நாம் வந்து செலவுமோ
செலவு இல்லை இல்லை, மசால் செலவு. ம வெறும் மசால்னா அந்த இதுனா கரம் மசாலா தான், மிளகு மஞ்சத்தூள்.
மசாலா வந்து நம்ம இப்போ மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ அடுத்து ஆட் பண்ண போகிறோம். மசாலா செலவு தேங்காய் அப்புறம் மிளகு இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருந்தது அதை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம ஆட் பண்ண மசால் அதை வந்து ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணுங்கிற அளவுக்கு தண்ணி கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி ஊற்றணும்.
உடனே ஊற்றக்கூடாதுங்க.
இது சவுண்டே கம்மியாயிடுச்சு.
தண்ணி தண்ணி கொஞ்சம் அடைச்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா அது வந்து சூப்பரான பெப்பர் கிரேவி குழம்பு.
கெட்டியாக வேணுங்கிறவங்க இப்படியே கூட, கெட்டியாக வேணுங்கிறவங்க தண்ணி ஊற்றாம இதையே ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு இறக்குனா கெட்டியாக ஆகிடும்.
கெட்டியாக வேணும்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம்.
கிரேவி மாதிரி, ரொம்ப கிரேவி மாதிரி ஆகிடும். குழம்பு மாதிரி வேணும்னா கொஞ்சம் தண்ணி அதில் ஊற்றி விசில்.
என்ன பெப்பர் நம்ம ஆட் பண்ணுறதுனால டேஸ்ட் இது ஒரு தனி டேஸ்ட்டாக வரும். மிளகுபொடி போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு. இது பெப்பர் மட்டுமே அதிகமாக போடுறதுனால நம்ம ஹோட்டல்
பெப்பர் பெப்பர்னால் ரொம்ப அதிகம்லாம் இல்லை. பெப்பரும் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா அல்சருக்குலாம் ஒத்துக்காது.
இல்லை இல்லை பெப்பர் கூட நல்லது தான்.
நார்மலாக
சரி, இது வந்து குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ரௌனிஷ் கலர், ப்ரௌன் கலரில் இருக்கும். ரெட் கலராக இல்லாமல் ப்ரௌன் கலர். அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஆட் பண்ணணும் வேணுங்கிற அளவுக்கு. நம்ம வந்து குழம்பு வந்து இந்த முக்கால் கிலோ கறிக்கு வந்து குழம்பு நல்லா தண்ணியாட்டம் வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கணும். அதுக்குன்னு ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு சொம்பு பார்த்தீங்கன்னா இந்த அளவு சொம்பு அதை வந்து அவ்வளோதானே பாபா.
இருங்க.
நம்ம வந்து கொஞ்ச நேரம் வந்து இப்படியே கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு சவுண்டு விடணும். எத்தனை சவுண்டு விடணும்? ஒரு ஆறு சவுண்டு. உங்கள் நாட்டுக்கோழி அது சேவலாக எடுத்து வந்ததுனால சவுண்டு வந்து கொஞ்சம் சேர்த்தே விடணும். ஒரு ஆறு சவுண்டு விட்டுட்டு குக்கரை எடுத்துட்டோம். இப்போ கறி வந்து டட்டடாய் நல்லா வெந்துடுச்சு. தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து சாப்பிட்றது தான். எப்படி இருக்கு? ஆ அப்படியே ஒரு கரண்டி எடுத்து காட்டு. மேலே வரைக்கும் ம் இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கணுமா? சரி, ஓகே. கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால சரி நம்ம ஆறு சவுண்டு விட்டுட்டு இப்போ எடுத்துட்டோம். ஸோ கொஞ்சம் தண்ணியாக இருக்கனால ஒரு டூ மினிட்ஸ் வச்சா போதும். அந்த தண்ணி லைட்டாக இருக்கிறதெல்லாம் சுண்டி அந்த தண்ணி இருக்கிறதெல்லாம் சுண்டிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட்லாம். ஸோ சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி குழம்பு ரெடி.
நம்ம எடுத்து சாப்பிட்றது தான். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். வா, சூப்பராக வந்து நாட்டுக்கோழி ரெடி ஆகிடுச்சு, நாட்டுக்கோழி குழம்பு. ஸோ பார்க்குறதுக்கே வந்து நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணாலும் அருமையாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேலத்தில் சரியான மழை, மழையும் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் சமையல் செஞ்சு முடித்தோம். நல்லா ஜோடு மழை பெய்யுது. அப்படியே மழையிலேயே மழைக்கு அதுக்கும் நாட்டுக்கோழி சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம சேனல் வந்து நம்ம சேனல் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.